இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மோதும் செகண்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா கான்பூரில் அஞ்சு நாள் டெஸ்ட்டை வந்துட்டு ஒரு நாள் டெஸ்ட்டாக வச்சிருக்கலாங்க. ஏன்னா ஒரு நாள் தான் நடந்தது, அதுவுமே நடக்கலை. அடுத்த ஒரு மூணு நாள் வந்துட்டு தொடர்ந்து மழை தான் இன்ன வர, ஓகேவா. இந்த நிலையில் இந்த மேட்ச் கைவிடப்பட்டிருக்காங்க. அண்டு பங்களாதேஷ் டீமுக்கு மிகப்பெரிய சல்யூட் பண்ணணுங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா அறுநூறு வருட ஹிஸ்டரியை வந்துட்டு இந்தியா பதிவு பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். ரோஹித் செயல், அதாவது கண் கலங்கிட்டாருங்க, அப்படியே கூஸ் பம்ப் ஆயிட்டாரு, புல்லரித்து விட்டார் என்றே சொல்லலாம். தமிழில் சொல்ல போனால் நம்ம சாஹிப், அதாவது பங்களாதேஷோட ட்ரெண்டிங் கேப்டன் வந்துட்டு சாண்டோவா இருந்தாலும் பங்களாதேஷ் டீமோட ஒரு முதுகெலும்பு. அதாவது இன்னைக்கு பங்களாதேஷ் டீம் இந்த அளவுக்கு இருக்குன்னா, வெளியில தெரியுதுன்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் வந்துட்டு Shakib Al Hasan தாங்க. பட்டு பங்களாதேஷ் டீம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியாவை நேரடியாக மோதி நாங்கள் வின் பண்ண முடியாது, இந்த வெற்றியை அவங்களுக்கே கொடுத்துடலாம். அதாவது ரெண்டு டெஸ்ட் கொண்ட தொடர் போய்கிட்டு இருக்கு இல்லையா, ஒன்று இந்தியா வின் பண்ணி லீடில் இருந்தாங்க, இந்த டெஸ்ட்டுமே இந்தியா வின் பண்ண மாதிரியே இருக்கட்டும், ஏன்னா டெஸ்ட்டில் நம்பர் ஒன் டீம், அவங்களை எப்படி எங்களால் பீட் பண்ண முடியும்னு பங்களாதேஷ் கேப்டன் வெளிப்படையாக அந்த நடுவர்கள் கான்ஃபரன்ஸ் இருக்கு இல்லையா அவங்ககிட்ட மென்ஷன் பண்ண. பட் rohit sharma இதை ஏற்றுக்கல, ஓகேவா. பட் இந்த மேட்ச் வந்துட்டு டிராவை தான் ஒபே பண்ண முடியும். சேம் டைம் இந்த வெற்றியை வந்துட்டு நம்ம ரெண்டு டீமுமே ஷேர் பண்ணலாம், நீங்கள் வளர்ந்து வரீங்க, மேலும் வளரணும்னு சொல்லிட்டு ஓவரால் இந்தியன் பிளேயர்கள் அனைவருமே அந்த கப்பை அவங்களோட வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா இந்த சீரீஸ் வந்துட்டு கைவிடப்பட்டிருக்கு, ஓகேவா. அந்த தருணம் வந்துட்டு கேப்டன் வந்துட்டு சாண்டோ தானே, அவர் கையில் கொடுத்து தானே rohit sharma கப்பை ஷேர் பண்ணணும்னு முடிவு எடுத்திருந்தாரு. ஆனால் அப்படி இல்லைங்க, அவர் கையிலையும் ஷேர் பண்ணாங்க. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா Shakib Al Hasan அவர் தான் சீனியர் பிளேயர், அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்தாரு பாருங்க rohit sharma, நீங்கள் வாங்க சாகிப்னு சொல்லிட்டு அவர் கையில் கப் கொடுத்து ரெண்டு பேருமே தூக்கி செலிப்ரேட் பண்ணாங்க பாருங்க. அதெல்லாம் வேற லெவல் கூஸ் பம்புங்க. அறுநூறு வருட cricket ஹிஸ்டரியில் cricket ஆரம்பிச்சு அறுநூறு ஆண்டு காலம்னு சொல்லப்படுகிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு ஹிஸ்டரியில் வந்துட்டு எந்த ஒரு கேப்டனும் எதிரணிக்கு இந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்துருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தாங்க. பட் அதை வந்துட்டு rohit sharma கொடுத்துருக்காரு. ஒட்டுமொத்த பங்களாதேஷ் வீரர்கள் கண் கலங்கிட்டாங்க, கூஸ் பம்ப் ஆயிட்டாங்க என்றே சொல்லலாம். அதாவது சாகிப் அல் ஹசனால கண்ட்ரோலே பண்ண முடியல, ஓகேவா. அது அதுக்கப்புறம் rohit sharma தான் தட்டி கொடுத்து Rohit Sharma T shirt and our பேட்லாம் சைன் பண்ணி கொடுத்து அவங்கள மிகப்பெரிய லெவலில் என்கரேஜ் பண்ணி அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் என்னங்க சொல்றது ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க என்றே சொல்லலாம். இந்திய டீம் வாழு வாழவிடு தலையோட தத்துவம் அதை rohit sharma கையில் எடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதன் மூலம் இந்தியாவுக்கு வந்துட்டு டபிள்யூடிசி ஃபைனல், அதாவது வேர்ல்டு கப் சாம்பியன் டெஸ்ட்ல போறதுக்கு ஒரு மிகப்பெரிய கடினமான சூழல் ஏற்பட்டிருக்குங்க. காரணம் என்னன்னா பங்களாதேஷ் சொல்லியிருந்தாங்க இந்த வெற்றியை நீங்க எடுத்துக்கங்கன்னு. ஆனால் rohit sharma அப்படி எடுத்துக்கிற முடியாது, இது டிராவாவே இருக்கட்டும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு டெஸ்ட் வின் பண்ணியிருந்தாங்கன்னா இந்தியா டபிள்யூடிசி ஃபைனலில் போயிருக்கலாம். இப்போ வந்துட்டு அடுத்து நியூசிலாண்டோட இரண்டு டெஸ்ட் ஃபைட் பண்ணுறாங்க, அடுத்து சவுத் ஆப்பிரிக்காவோட சாரி ஆஸ்திரேலியாவோட ஐந்து டெஸ்ட் ஃபைட் பண்ணுறாங்க. இந்த ஏழு டெஸ்ட்டில் வந்துட்டு ஒரு நாலு டெஸ்ட்டாவது இந்தியா வின் பண்ணாதாங்க டபிள்யூடிசி ஃபைனல் வந்துட்டு போக முடியும். அதாவது வேர்ல்டு கப் சாம்பியன் டெஸ்ட்டில் வந்துட்டு ஃபைனல் அட்டன் பண்ண முடியும். அதில் கொஞ்சம் ஜர்க்கானாங்கன்னா மிகப்பெரிய கிரிட்டிக்கல். இந்த மேட்ச் ட்ரா ஆனதுனால இந்தியாவோட அந்த டபிள்யூடிசி ஃபைனல் கனவு கொஞ்சம் மங்கியிருக்கு என்று சொல்லாங்க. ஏன்னா நியூசிலாந்து மிகப்பெரிய டீம் அண்டு ஆஸ்திரேலியா சொந்த மண்ணில் வந்துட்டு இந்தியா மோதுறாங்க. ஓகேவா, அவங்க மண்ணில் ஐந்து டெஸ்ட்டில் ஒரு மூணு வின் பண்ணுறதெல்லாம் மிகப்பெரிய கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மிகப்பெரிய மலைகளை உடைச்சி இந்தியா வந்துட்டு மூன்றாவது முறை டபிள்யூடிசி ஃபைனல் வந்துட்டு அட்டன் பண்ணுவாங்களா? மேலும் செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு இன்றைய நாளோட கைவிடப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.